A S T முதன்மைச் செய்திகள். ஃபைசால் ஹலிம் மீதான தாக்குதலுக்கு நான் தான் காரணமா? டிஎம்ஜே திட்டவட்ட மறுப்பு. தேசிய மற்றும் சிலாங்கூர் எஃப்சி கால்பந்தாட்டக்காரர் ஃபைசால் ஹலிம் மீதான எரிதிராவக தாக்குதலுக்கு தாம் தான் பின்னணியில் இருந்து செயல்பட்டிருப்பதாக கூறப்படுவதை ஜேடிடி உரிமையாளர் துங்கு மக்கோத்தா துங்கு இஸ்மாயில் சுல்தான் இப்ராஹிம் திட்டவட்டமாக மறுத்துள்ளார். ஜேடிடி ரசிகர்களுடனான போட்காஸ்ட் உரையாடலின் போது டிஎம்ஜே அவ்வாறு சொன்னார். ஃபைசாலுக்கு நேர்ந்தது மிகவும் துரதிருஷ்டவசமானது. அவர் எல்லாருடனும் இனிமையாக பழகக்கூடியவர். ஆனால் அச்சம்பவத்தில் தமது பெயர் சம்பந்தப்படுத்தப்படுவது ஏன் என்றுதான் இன்று வரை தமக்கு விளங்கவில்லை என இடைக்கால ஜொகூர் சுல்தானுமான அவர் கூறினார். சிலாங்கூர் அணிக்கு விளையாடுவதால் ஃபைசால் ஒன்றும் ஜேடிடிக்கு அச்சுறுத்தல் அல்ல. அப்படி இருக்க அவரை ஏன் நான் குறிவைக்க வேண்டும்? அவர் கதையை முடிக்க வேண்டுமென துங்கு இஸ்மாயில் கேள்வி எழுப்பினார். ஜகர்த்தாவில் சிலாங்கூர் எஃப்சி பேருந்து தாக்கப்பட்ட சம்பவம் என்னுடன் தொடர்பு படுத்தப்படுகிறது. நடப்பவை எல்லாவற்றுக்கும் நான் தான் காரணம் என்றால் எப்படிதான் ஏற்றுக்கொள்வது என டிஎம்ஜே கேட்டார். ராயன் கொலை செய்யப்பட்ட இடத்திற்கு ஊடகங்கள் செல்ல தடை, குடியிருப்பாளர்களின் நடமாட்டம் காவல்துறையினரால் கட்டுப்படுத்தப்படுகிறது. சிறுவன் ராயன் கொலை செய்யப்பட்ட இடத்தில் இம்முறை விசாரணை செயல்முறை மிகவும் கடுமையாக மேற்கொள்ளப்பட்டது. இன்று காலை பத்து மணி அளவில் காவல்துறையின் சிறுவனின் வீட்டிற்கு செல்லும் சாலைகளில் பொதுமக்கள் செல்ல தடை செய்யப்பட்டது. ஒவ்வொரு குடியிருப்பாளரின் நடமாட்டமும் காவல்துறையினருடன் இருக்கும்போது ஊடகங்கள் கட்டுப்படுத்தப்பட்டு வாக்காஃப் விடுதியில் அமருமாறு அறிவுறுத்தப்பட்டனர். அதே நேரத்தில் புக்கிட் அமான் குற்ற புலனாய்வுத் துறையும் சிலாங்கூர் பெத்தாலிங் ஜெயா மாவட்ட காவல்துறை தலைமையகத்தின் ஐபிடி புலனாய்வு அதிகாரிகளும் இந்த செயல்முறையை மேற்கொண்டனர். இன்று காலை பதினொன்று மணி நிலவரப்படி சிறுவனின் தாயார் அங்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். Malaysia வுக்கு கூடுதல் போர் விமானங்கள் தேவை. நாட்டிற்கு போர் விமானங்களின் தேவை அதிகரித்துள்ளது என்று தற்காப்புத்துறை அமைச்சர் காலித் நோர்டின் தெரிவித்தார். இருப்பினும் புதிய போர் விமானங்கள் வாங்குவது குறித்த முடிவு நாட்டின் திறன்களை பொறுத்தது. துருக்கிய விண்வெளி தொழில்துறை துசாஸ்க்கு பயணம் மேற்கொண்ட பின் காலித் நோர்டின் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் துருக்கிக்கு ஐந்து நாள் அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொண்ட காலித் தலைமையிலான குழு தி நூற்று இருபத்தி ஒன்பது அட்டாக் போர் ஹெலிகாப்டரை உள்ளடக்கிய ஒரு மினி வான்வெளி காட்சியும் அர்ஜெட் இலகுரக போர் விமானத்தையும் கண்டனர். ஆசிய மற்றும் ஐரோப்பிய கண்டங்களின் எல்லையில் உள்ள நாடு ஏற்கனவே அதன் சொந்த வகுப்பில் உள்ள துருக்கிய பாதுகாப்பு தொழில்நுட்பத்தின் முன்னேற்றம் குறித்தும் தூதுக்குழுவுக்கு காண்பிக்கப்பட்டது. ஜொகூரில் குடியுரிமை நிகழ்ச்சி நடத்துவது தவறேதுமில்லை, பேராசிரியர் ராமசாமி விளக்கம்.
கருத்து வேறுபாடு காரணமாக ஜொகூரில் குடியுரிமை விண்ணப்ப நிகழ்ச்சி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் ஜொகூரில் குடியுரிமை விண்ணப்ப நிகழ்ச்சி நடத்தப்படுவதில் எந்த தவறும் இல்லை என்று உரிமை கட்சியின் தலைவர் பேராசிரியர் பி ராமசாமி கூறினார். சிலர் இந்த குடியுரிமை விண்ணப்ப நிகழ்ச்சியை அரசியலாக்க முயற்சிக்கிறார்கள் என்று பினாங்கு மாநிலத்தின் முன்னாள் துணை முதலமைச்சருமான அவர் தெரிவித்தார். இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை அரசியல் கட்சிகளோ அல்லது இயக்கமோ முன்னெடுக்கும் பட்சத்தில் அவர்களுக்குள் எந்தவொரு அரசியலும் இல்லை. மனிதாபிமான அடிப்படையிலும் சமூக நோக்கத்தின் அடிப்படையில் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. முறையான பதிவு ஆவணங்கள் கொண்டிராத மக்களுக்கு அவர்களின் விண்ணப்பங்களை விரைவாக தேசிய பதிவுத்துறை மேற்கொண்டால் நாங்கள் இங்கு முகாமிட்டு செய்ய வேண்டிய அவசியமில்லை என்று அவர் குறிப்பிட்டார்.